ப்ளவுஸ் தைக்கிற டைமை விட இந்த ஹெம்மிங் பண்ணுற டைம் எனக்கு ரொம்ப ஆகுது. அதாவது ப்ளவுஸை கூட தச்சு தச்சு மொத்தமாக வச்சுருவோம் போல், ஆனால் ஹெம்மிங் பண்ணுறதுக்கு மலை மாதிரி குமிஞ்சு கிடக்கும். உங்களுக்கும் இதே மாதிரி இருக்குன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஊசியில் நூலை கொடுத்து எடுத்துட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுக்கு அதை மடித்து விட்டுட்டு அப்படியே நம்ம ஊசியை குத்தி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம எப்போவுமே என்ன செய்வோம், ஒவ்வொரு ஊசியாக ஒவ்வொரு தடவையாக நூலை குத்தி குத்தி இப்படியே இழுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இதை மாதிரி செய்யாமல் நம்ம வந்து என்ன செஞ்சிடணும் அப்படின்னா, அந்த ஹெம்மிங் பண்ணுற துணியை கரெக்டாக நீட்டாக சுருக்கு இல்லாமல் மடித்து விட்டுக்கிட்டு அந்த ஊசியை வெளியே எடுக்காமல் டக்கு டக்குன்னு ஒரு 3-4 தடவை வந்து இப்படி குத்தி குத்தி எடுத்துக்கணும். இப்படி எடுத்துகிட்டு கடைசியாக ஒரு தடவை வந்து நீளமாக இழுத்து விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரே ட்ரிப்பில் 4-5 தையல் வந்து அதில் வந்து விழுந்துடும். ஆனால் அதுக்கப்புறம் கண்டிப்பாக மறக்காமல் அதுக்கு அடுத்த தையலை வந்து நம்ம வந்து ஒரு நாட் போட்டு முடிச்சு விடணும். அப்போனா தான் நம்ம இப்படி எடுக்கும்போது இடையில சுருக்கோ இல்லைன்னா அவங்க இழுத்தால வந்து ஒரு லூஸ் விழுறதோ எதுவுமே இருக்காது. ஒரு வேளை நாட் போடலன்னா அது எப்படி இருக்குன்னு இப்போ காமிக்க பாருங்கள். இழுத்த உடனே சுருக்கு வந்துட்டா, அதே நாட் போட்ட சைடுக்கு அப்புறம் பாருங்கள் நவளவே இல்லை, நீட்டாக இருக்கா. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் டெய்லருக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக தைக்கிறவங்களுக்கு தெரியாது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.